நீங்க நீங்க பெரியாரு பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார் பெரியாரும் பெண்ணியம் பேசினார் பேசாம போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும் நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவள் பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல எங்களுக்கு சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுற அந்த திராவிட மக்களாத்து இங்களை ஒழிக்கிறது தான் இப்ப நீங்க என்ன கொள்கை இருக்கீங்க எங்க கொள்கை பதினஞ்சு வருஷமா பேசுறாரு இப்ப கொள்கை இருக்கீங்க திராவிடம் திராவிடம் பேசுறவங்க ஓடிக்கிறதா எங்க கொள்கை வளர்ச்சி மாநில வளர்ச்சி எது எதாவது சார்ந்த வளர்ச்சி வளர்ச்சி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவனுக்கு உரிய பாதிப்புக்கான நிதியை பெற்றுக் கொடுக்க துப்பு இல்ல வளர்ச்சி பத்தி பேசிக்கிறீங்க ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கல மத்திய அரசு எனக்கு பணம் கொடுக்கல என்கிட்ட வந்து நெஞ்சல் அடிச்சு புலம்பிட்டு நாற்பது உறுப்பினருக்கு நான் கொடிக்கலாம் இஸ்லாமிய எல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சு சொன்னதை எப்படி எதிர்க்கிறீங்க எப்படி எதிர்க்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மோமதி இருக்கு அப்படி கூட சொல்ல துலுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலாக பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தளாட்ட கருந்தாளிகள் பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல தமிழர்னு பேசுறதுதான் இன துவேசம் இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள் பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்துக்கு எதிரினா யார் திராவிடன் யார் திராவிடன் அது எப்படி தமிழர்கள் இங்கே ஒரு திராவிட இனம் தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களை எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்க இல்ல அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான் கம்பன் வந்தான் கபிலன் வந்தான் இளங்கோ வந்தான் அவை அறிவு மூதாட்டி வந்தால் இலக்கியங்கள் இத்தனை காப்பியங்கள் உலகிலே ஆக சிறந்த வாழ்வில் நன்னறி வகுத்து கொடுத்திருக்கான் வள்ளுவன் உலகம் புற கொண்டாடி இருக்கும் போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்தில் பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு அதையெல்லாம் நீங்க கூப்பிங்க ஒரு பைய கம்பன் ஒரு முட்டாப்பைய அவன் ஒரு எதிரி இளங்க ஒரு எதிரி இதெல்லாம் எதிரிங்கிறீங்க படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் பாரு ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே கொண்ட யாம் அறிந்த புலவரிலே போல் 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 வள்ளுவன் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை புரட்டு போய் வைசி தெரியல உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் நீங்க முட்டால் ஒண்ணுமே படிக்கல அவட்டால் திருக்குறள் திருவள்ளுவே ஒரு முட்டால் நீங்க எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒண்ணாயிருமா ரெண்டு பேர் சிந்தனை ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யாரு முதல்ல அவன் ஆகப்பெறும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போறது அவன் உலக பொதுமைக்கான சித்தாந்தவாதி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்களா அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக பொதுமைக்க சொல்லுங்க உலக இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்திச்சது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழுமைக்கு எந்த மொழியில எழுதினீங்க இந்த கோட்பாடுகள் இந்த சனியன்ல தானே இந்த சனியன்ல தானே பேசினீங்க அப்போ என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன உங்க கோட்பாடு தெரிஞ்சு வச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப அந்த மொழியை நீங்க என்ன முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது இத்தனை எடுத்து வைக்கிற எதுக்குமே சான்று கேட்காத நீங்க இதுக்கு சான்று கேக்குங்க பெரியாரின் எழுத்துக்களை அரசுடமையாக்கிட்டு எனக்கு சான்று கேளுங்க தரேன் இப்போ நான் தந்த தந்த சான்று பத்தல அவ்வளவுதானே வந்து கேளு

போக போக நீங்க வந்து தமிழ் தேசியம் எதிரின்றிங்க தமிழ் தேசிய அரசியல் எதிரி தமிழ் தேசியம் ஆபத்துன்னா ஆமா ஆபத்து திராவிடர்னு தனி இனம் இருக்கு திராவிடம் திராவிடம் பேசிட்டு இருக்கிறது யாரு யாரு திராவிட நீங்க திராவிடரா நீங்கள் என் என் இனம் முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை நீங்க பெரியாரும் பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியும் பேசினாருன்னா பேசாம போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்தம் பண்ணிட்டா வளர் பெரியாருக்கு கொள்கை இருந்தார் இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல பெரியாரை பேசுறவங்களுக்கு தான் இந்த பகுதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன நிச்சறிங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டே வர நீ வரவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லரார் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்கே பண்ணிக்க

திராவிடம் திருட அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற ஆமா குருட அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனை தான் இருந்தேன் சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகு தான் இந்த அரசியல கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கீழே விஸ்வநாத முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் மறைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வத்திரும்ப முத்துராமலிங்க தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேல ஒருத்தருங்க எங்க பாட்டன் வாவு சிதம்பரம் அவெல்லாம் ஒண்ணுமே செய்யல இவர் மட்டும்தான் இப்போ நீங்க ஒண்ணு கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்து அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி ஆறு வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு போயிட்டார் தன் அப்பா நீ வழக்கறிஞர் தாத்தா இவர் பாட்டன் வழக்கறிஞர் ஒரு தடவை நேர் நிற்கிறதுக்கு பலாயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்த பிறப்பில் இருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழித்து மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பலோட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுக்கத்தன இருக்கிற செக்கை இழுத்தவன் செக்கு இழுத்த செம்மல் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கெழுத்து சிறை வெட்டி எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில மண்ணெண்ணை வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படித்தவனுக்கு வேலை இல்லை பெரியாருக்கு எழுதுறாரு ஒரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபாரிசு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குது சொல்றாங்க நீங்க சிபார்சு செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபார்சு கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டில் வச்சிருக்கீங்க இத படிக்கும்போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒண்ணு இல்லை எனக்கிட்டே சிவாசி கடிதம் எழுதணும் தான் இருக்க எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாபூசியை விட நீங்க இங்க சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இந்த சொத்தை அளிச்சான் நீங்க அளிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு அறிஞ்சில்லை நீங்கள் அவெல்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடின போராளிகள் நீங்க வாரிசு அறிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவில்லை

கரைந்து வருது ஏங்க விளம்படுற ஏங்க விளப்படுற கரைந்து வருதுன்னா இதுக்கு அழுது கரைந்து வருது ஒண்ணுமே இல்ல பயப்படாம போ போ பயப்படாத போ கரைந்து கரைந்து வருதுல எதுக்கு பயப்படலாம் எதை பேசுறாரு துணைவேந்தர் நீ எதிர்த்தியா நான் எதிர்த்தன திராவிடர்கள் ஆட்சி அதிகாரத்தில் நீங்க எதிர்த்தியா நான் எதிர்க்கிறேன் புதிய கல்வி கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலையும் இல்ல இந்த கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிச்சுக்கிறது நீங்களா நானா எதிர்த்த அன்னையிலிருந்து போராடி இருக்கிறது நான் புதிய கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம்னு அறிஞர்கள் எழுதியிருக்க அதை ஏற்கக்கூடாதுன்னு போராடுறது நான் நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது கை குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நான் எங்க திசை திருப்பினேன் நாற்பத்தி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க அதிகாரம் வச்சிருக்கேன் சண்டை போடி நான் தானே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்க திசை திருப்பிங்கன்னா நீங்க ஆளுநர் எதிர்த்து போராடுறது அங்க ஜங்ஷன் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கான பிரச்சனையை திசை திருப்பதா நாங்க சொன்னா ஏற்கிறது இல்லை இவ்வளவு பெரியாருக்காக பேசுற நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்காக பேசிய பெரியாரிஸ்டுகள் பெண்ணியவாதிய பெரியாரிஸ்டுகள் ஒருத்தர் என்கிட்ட சான்று கட்டி நிற்கிற நீங்கள் உங்க குரல் என்ன அதுல உங்க குரல் என்ன நீங்க இந்த இந்த இங்க பாருங்க பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரை நியமிக்கலாம் நீங்க எதிர்த்து அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க நடத்துறீங்களா அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க

என்னோட வந்து ஒரு அறிவு சார்ந்து ஒரு நீ உனக்கு சட்டமே நினைவில் இல்லையா நீ ஒரு ஐபிஎஸ் கார்டர் நீ வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டியே நீ கூட ஒரு அரசியல் கட்சியை அது பிரிவினைவாத கட்சி பேசவே கூடாது நீ போலீஸ் கான்பரன்ஸ் போய் நீ எப்படி பேசுவ உனக்கு மறவே தெரியல நீ என்னத்தை படிச்ச நீர் விடுங்க

இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த தல அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும் இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திரத்தி அவரை தடுத்து மீட்டுக்கிட்டு வந்தது செய்தி இருக்குது வளை ஒலியிலேயே படங்கள் இருக்குது நீங்கள் காணொலி இருக்கு பார்க்கலாம் அந்த மாதிரி ஏன் எங்கள் மீனவர்களை நீங்கள் கைது செய்யறதை இப்போ தான் காரைக்காலில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம் ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்கள் தொடர்ச்சியாக சிறைபிடிக்கிறீங்க தாண்டி யார் இதுக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறது ஒன்றுதான் கச்சத்தீவை எனக்குன்னா கடல் பரப்பு எனக்கு தூரம் கச்சத்தீவு அவனுக்குண்டான் அவனுக்கு கடல் பரப்பு தூரம் இதுக்கு இருக்கிற தீர்வை விட்டுட்டு இது எனக்கிட்ட கேட்டு என்ன செய்ய முடியும் ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க கேளுங்க நான் தான் சொல்றேனே என்னை உட்கார வச்சிரு என் மீன் தோட்டுட்டானா அடுத்த நொடி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தம் இல்லாதவன் இறங்கிறேன்னு இறங்கிறேன் தொற்ற சொல்லு பாப்பேன் தொற்ற சொல்லுங்க அதான் பெருமையா மனைவி கிட்ட சொன்னேன் அண்ணன் வந்தாருன்னா ஒரு தேநீர் கொடுத்து விடுன்னு இல்ல வெயில் நேரத்தை வருவாங்க நான் மோர் கொடுத்து அனுப்புறேங்கன்னு சொல்லி இருக்குது அதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் புதுசு சில லட்சக்கணக்கான துப்பாக்கியை கடந்து போய் தை என் தலைவனை பார்த்துட்டு வந்தவன் நான் எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான் எரிய செருப்பு ஏழு எட்டு அந்த அளவில் இருக்கணும் கொஞ்சம் புதுசாக இருக்கணும் முட்டையை வந்து நாட்டுக்கோடி முட்டையாக எரிங்க அது அப்படி எரிஞ்சால் கூட உடஞ்சி போயிடும் கொஞ்சம் ஆம்பளட்டாக போட்டு வீசுங்க அது கொஞ்சம் கூடுதலாக வெங்காயம் தூக்கலாக வெங்காயம் வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு

ஆடிய படையிடந்த பாண்டியன் நெலிஞ்சியா சான்று திராவிட செலியன் திராவிடம் கால்டுவல் எடுத்துக்கொண்டேன் உங்களுடைய முன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற கேட்க மனு எந்த சொல்லு இருந்திருக்கும் சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில் ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன்னு என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க நாங்க நம்பிட்டு இருக்க எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கி ஆஸ்வநாத வீத்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தங்க வீழ்த்திருக்கலாம் சீப்பா ஆத்தினார்பூசிய வீழ்த்திருக்கலாம் மரமிலடியா பேர என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது அத கவனத்துல வச்சுக்கணும் நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க இப்பதான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க இந்த நினைவுல வச்சுக்கிட்டு கவனமா கருத்துக்களை பதிவு தொடர்ந்து செய்யுங்கிறேன் தொடர்ந்து செய்யுங்க ஏன்னா இப்ப நீங்க எல்லாம் வந்து இதுவரை என்னை இப்படி காட்டுனது கிடையாது இப்ப ஐயா சொல்றார் தலைப்பு செய்தே நீங்க எல்லாம் அப்படிலாம் என்னை போட்டது நான் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு பெண்களை நிறுத்தினேன் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு இருபத்தி ரெண்டு பொது தொகுதி கொடுத்தேன் பதினாறு கொடுத்தேன் நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமங்களுக்கு ஆதி குடி குறவர் ஓயர் ஒட்டர் வன்னார் குய இந்த குயவர் இந்த என்ன சொல்றது தச்சர் இவங்களுக்கு எல்லாம் நீங்க கொடுத்தது கிடையாது முடி திருத்துற தான் நான் இடம் கொடுத்தேன் அதுல நீங்க பேசல பேசல அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க தம்பி தம்பி இருங்க தம்பி இருங்க தம்பி ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியும் இருங்க தம்பி வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாகவே செய்தி இல்லைங்கிறாரு யாரு ஸ்டாலின் இந்த ஸ்டாலின்ல ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் இது எம்மாத்திரம் முகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசுகள் விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசு ஒண்ணும் கிடையாது திராவிடம்னா என்ன திராவிடம்னா என்ன ஒரு அரை மணி நேரம் அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறோம் திராவிடம் சொல் எந்த மொழிச்சோம் தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தம் புரட்சி பாவலன் எழுதுனா அந்த பாட்டை நான் பயன்படுத்துறேன் வாழ்வில் செம்மை அந்த பாட்டு இருக்குல்ல அதை பயன்படுத்துறேன் நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான இந்த பாட்டை தூக்கி அப்படி வச்சுட்டு தாத்தா மன்னிச்சுக்கிறாரு மனோன் மணியன் சுந்தரநாத சொல்லிட்டு தேசிய கீதை எனக்கான தேசமா எனக்கான கீதமா அது இது என் தேசம் இது என் மொழி என் தாய் தமிழ் தாய் அதுக்கான பாட்டை தான் பேசணும்

ஆனா துண்டிக்காம போடுங்க என் தங்கச்சி போட்ட சாப்பாடெல்லாம் செலவழிச்சு அவங்க நிறுத்துறவரை தொடரும் ஒண்ணு அது ஒண்ணு இல்லைன்னு சொல்றவரை நான் தொடங்கி இப்ப நிக்கிற களம் நான் தொடங்கிய அரசியல் தமிழ் தேச அரசியல் இது என் தேசம் இங்கு வாழுகிற மக்களின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு தொன்று வேளாண்மை காட்டுவளம் வளம் கனிம வளம் நீர்வளம் கடல்வளம் மலைவளம் மண்வளம் வளம் எல்லாற்றையும் காப்பது பெண்ணிய உரிமையை காப்பது பாதுகாப்பது கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் தமிழ் தேச அரசியல் இந்த அரசியலை நான் செய்கிறேன் இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு தொடங்குனதுன்னு இதே கோட்பாட்டுல உறுதியா இருக்கேன் உறுதியா இருக்கேன் பெரியார் ஆமா அது நான் வழி நடந்த பாதை இது நான் வழி நடத்தும் பாதை இந்த பாதையில தடுமாற்றம் இடம் மாற்று இருந்தேன் என்று அதை நான் சொல்றேனே நான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு எதிராக என்னை பெற்ற தாய் தந்தையர் இருந்தாலும் எது எதுகிடலாம் இதுல பெரியார் என்ன சிறியார் என்ன உங்க மன்னர் பிறந்தார் புரட்சி பாவலர் தாயை பழித்தவனை யார் எடுத்தாலும் விடாது தமிழை பழித்தவனை தாயை எடுத்தாலும் விடாதேங்கிறாரு தமிழை சனியன் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னவரை என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க தாத்தா சொல்றத கேட்கவா நீங்க சொல்றத கேட்கவா அது இருந்து போது நான் வந்த விடையாளம் தெரியணும்ல என் பிள்ளைக்கு இந்த பாதையில அப்பா பயணிச்சுக்கிறாரு அப்படின்னு இருக்கணும்ல அதுக்குதான் வச்சிருக்கேன் இதுல வந்த சரியில்லை இருந்தேன் அதுல அதிலிருந்து திமுக வந்தேன் திமுக இருந்து வந்தேன் என் தலைவனை சந்திக்கிறவர் எனக்கு குறிப்பு இந்த அரசியல் இதான்டா நீ செய்ய வேண்டியதுன்னு அவர் படிப்பிச்சாரு நான் கடை